නේද? එහා මෙහා වෙලා යමු.
මහත්තයා හෙට උදේ වෙනකම් මෙතන ඉන්නවද?
රස්තියාදු කරපු එකට මොකද කියන්නේ? 100කට පැටවුවා. වටවල ආය බහැලා. ආය
வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா? நான் நல்லா சுகமாக இருக்கிறேன். நீங்கள் நல்லா சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தான் நான் உங்களோட கதைக்க இருக்கின்றேன். என்னென்னு சொன்னால், நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் ஒரு சிங்கள இளைஞருடைய பதிவுக்கு பதில் ஒன்று நான் போட்டேன். நான் அதற்கு இனி இல்லை என்ற தமிழ் இளைஞர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. சுமார் 9 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களுடைய பார்வையிலே 40,000 50,000 கமெண்ட்ஸ் ஷேர்ஸ்ன்னு சொல்லி என்னுடைய பதிவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. அதை நான் பெருமையடைகிறேன். மனதார நன்றி சொல்கின்றேன். இப்பொழுதும் அந்த ஒற்றுமையோடு நீங்கள் இருக்கின்றீர்கள் இளைஞர்கள் என்ற ரீதியில், தமிழர் என்ற ரீதியில் ஒற்றுமையாக இருக்கின்றீர்கள். அதை நினைத்து நான் பெருமை கொள்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு வீடியோ வந்திருக்கின்றேன். என்னென்னு சொன்னால், என் கண்ணில் அம்புறது எல்லாமே வில்லங்கமாக இருக்கே. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று ஃபஸ்ட்டு அதை போடுறேன். அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அது சம்பவம் என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா?
බුක් කරපු අයට දීලා අපි එහා මෙහා වෙලා යමු.
මෙතන ඉන්නවද? අපි පොඩ්ඩක් එහා මෙහා වාඩි වෙමු.
රස්තියාදු කරපු එකට මොකද කියන්නේ? වටවල ආය බහැලා. ආය
වාහනේ කැඩුනොත් ඔයාලා මොකද්ද ගන්න ඔප්ෂන් එක කියන්නකෝ. ඒ වගේ තමයි මේකත්. ඔයාලා
ඔයාලා මෙතනට ඇවිල්ලා අපිට වාඩි වෙන්න කියලා. දැන් ආයෙ සැරයක් නැගිටවන්නේ.
කරන්න බෑ ඒක. ඔයාලා නැගිට්ටවනවා නෙමෙයි.
சரி, அதில் சிங்களத்தில் நிறைய காய்ச்சி கொண்டிருக்காங்க, என்னென்னு தெரியலை. நானே உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு அதாச்சும் எஸ், இன்றைக்கு வந்து 1:30 மணி அளவிலிருந்து காங்கேசன் துறையிலேருந்து கோட்டை நோக்கி புகையிரதம் ஒன்று வலிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து அந்த முன்பதிவு செய்து 4 தமிழர்கள் வந்து முன்பதிவு செய்து இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த புகையிரதத்தில் ஏறி இருக்கணும். ஆனால் அந்த இடத்துல அவர்கள் முன்பதிவு செய்த ஆசனத்தில் வந்து அதே சீட்டில் வந்து 4 சிங்கள மக்கள் இருந்து வந்திருக்கணும். அப்போ அவர்கள் சொன்னார்கள், இது நாங்கள் ஏற்கனவே முன்பதிவு செய்து விட்டோம், இந்த இடத்த நீங்கள் எங்களுக்கு தாங்க இருக்க போகிறோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அவர்கள் இல்லை, தாங்களும் முன்பதிவு செய்து தான் வந்திருக்கின்றோம். தாங்கள் முன்பதிவு செய்த தாங்கள் முன்பதிவு செய்த அந்த சீட்டு இருக்கிற அப்பார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் 2-3 பின்னுக்கு தள்ளி இருக்குது, நீங்கள் அதில் இருந்து வாங்க, தாங்க இதில் இருந்து வருவோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ இந்த விடயத்தை வந்து அந்த தமிழ் இளைஞர்களோ தமிழ் அந்த குடும்பஸ்தர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ரயில்வே ஊழியருக்கு அறிவிச்சிருக்கணும். அப்போ அவர் சாவகச்சேரியில் அந்த ட்ரெயினில் நிறுத்திட்டு அவர்கள் அந்த சிங்கள மக்களை நீங்கள் பதிவு செய்த ஆசனத்துக்குள்ளே போய் இருங்க, சீட்டிலே இருங்க, இது அவங்க புக் பண்ணிட்டாங்க, அவங்க இருக்க வேண்டிய இடம், நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்லி கதைத்த இடத்துல வந்து அவர்கள் வந்து தாங்கள் அந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டோம் என்றும் விரும்பினால் அவர்களை நாங்கள் பதிவு செஞ்ச அந்த ஆசனத்தில் இருந்து வரும்படியும், தங்களை பகைச்சு கொண்டால் நீங்கள் முழுமையாக கொழும்புக்கு போக மாட்டீங்க என்றும், தங்களுக்கும் அரசியல்வாதிகள் தெரியும், தங்களுக்கும் போலீஸு தெரியும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் ஏதோ போட்டிருக்கீங்க. சரியா? அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்தது. நான் அன்றைக்கு போட்ட வீடியோக்கு சில பதிவுகள் வந்ததுக்கு நீங்கள் இனவாதத்தை தோன்றீங்க, சிலது ஏன் பிரச்சனையை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொல்லி. இப்பொழுது நான் குறிப்பிட்ட இந்த வீடியோ வந்து யார் பிரச்சனை எடுத்தது? இன்று வரையும் சமூகத்திலே இலங்கையிலே வந்து இப்படியான பல இடங்களில் தமிழ் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியலை, ஆனால் இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. ஆகவே நான் நிறைய கதைக்க விரும்பலை. என்னென்னு சொன்னால், நான் நிறைய கதைச்சா அப்புறம் வேறு மாதிரி போயிடும். இந்த காணொளி வந்து ஒரு சமூக பிரச்சனை என்ற ஒரு தொகுப்பில் தான் நான் இதை இப்போ உங்கள் முன்னுக்கு காட்டுறேன். இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எனக்கு பகிருங்க. சரியா? நான் என்னுடைய யூடியூப் சேனலோட லிங்க் இதில் போடுறேன். அதில் வந்து என்னுடைய செய்தித்தளங்களில் நான் பல நிகழ்வுகள் செய்திகளை போட்டு கொண்டிருப்பேன். அந்த வகையில் இதையும் நான் ஒரு செய்தியாக போடுகின்றேன். இந்த சம்பவம் பற்றி உங்களோட கருத்தை நீங்கள் பகிருங்க. இப்படியான நிகழ்வுகள் என்ன செய்யலாம், இவர்களுக்கு என்ன செய்யலாம், இப்படியான நிகழ்வுகள் நடைபெறாமல் இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்யலாம், இதுக்கு அரசாங்கமோ இல்லை அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களோட கருத்தை நீங்கள் இதில் போடுங்க. இப்போ நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். பிறகும் ஏதாச்சும் நீங்களே வந்து தலையை கொடுத்து வெட்டு வெட்டுண்டா என்ன செய்கிறது? ஆகவே இது சம்மந்தமாக நான் வேறு கதைக்க விரும்பவில்லை. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னோடய சேனல். நான் நிறைய வீடியோஸ் வந்து போடுறேன். கலை நிகழ்வுகள், செய்தித்தளங்கள் சொல்லி நிறைய போட்டு கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த காணொளி பற்றி உங்களுக்கு கருத்துக்களை மொழி தெரியப்படுத்துங்க. தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது யார்? ஆசனத்தில் அடாவடியாக இருந்து வந்தவர்களா, அல்லது அவர்கள் பதிவு செய்த ஆசனத்தையும் அவர்களுக்கென்று வழங்காமல் தன்னுடைய பதவியை பாதுகாப்பதற்காக செயற்பட்ட அரச ஊழியர்களா? சரியா? பாய்.